ஹாய் கைஸ், பயிற்சி 1.2ல் ரெண்டாவது கணக்கு. A equal to 1 2 3 4 and so on 45 வரைக்கும் இருக்குது. மற்றும் ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆரை ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுக. மேலும் ஆருக்கான மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ஏ ஈக்குவல் டு 1 2 3 4 and so ஒன்னா 5 6 7 8 9 10ன்னு போய்கிட்டே இருக்குது. எது வரைக்கும் போகுதுன்னா 45 வரைக்கும் போகுது. இதுதான் ஏ கணம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஏ கணத்தை எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது ரிலேஷன் எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். ஆர் என்ற உறவானது ஒரு எண்ணின் மீது வர்க்கம். இந்த 1 இருக்குது, 1, 1. ஓகேங்களா? அடுத்தது இது வந்து 1, இது இதோட ஸ்கொயர். அதுக்கு அடுத்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 2, 4. என்ன 2, 4? அடுத்தது 2, 2ஓட ஸ்கொயர் 4. அதுக்கு அடுத்தது 3, 3ஓட ஸ்கொயர் 9. அதுக்கு அடுத்தது 4, 4ஓட ஸ்கொயர் 16. அதே மாதிரி தான். அதுக்கு அடுத்தது 5, 5ஓட ஸ்கொயரு 25. அதுக்கு அடுத்தது 6, 6ஓட ஸ்கொயர் 36. அதுக்கு அடுத்தது 7, 7ஓட ஸ்கொயர் 49. ஆனால் நமக்கு கணக்கு இருக்கிறது 45 வரைக்கும் தான் இருக்குது. கணக்குக்குள்ளே இருக்கிற நம்பர் எது வரைக்கும் இருக்குது? 45 வரைக்கும் தான் இருக்குது. அதனால் இதுக்கப்புறம் வர வேல்யூலாம் டஸ் not exist. அதாவது இதுக்கப்புறம் வர வேல்யூலாம் நம்ம கணக்குலேயே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம், இதெல்லாம் கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டா இது வரைக்கும் மட்டும் இருக்கிறது தான் ரிலேஷன் எடுத்து எழுதியாச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த ஆர் ஆனது ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆரை ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏ கிராஸ் ஏன்னா என்ன? A cross A equal to 1, 2, 3, and so on 45 cross அதே திரும்ப எழுதணும், 1, 2, 3, and so on 45ன்னு திரும்ப எழுதணும். இப்போ இதுக்கு நம்ம ஏ கிராஸ் ஏ எழுதணும்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, sorry, A cross A equal to எழுதுனா என்ன வரும்? 1, 1, 1, 2, 1, 3 and so on 1, 45ன்னு வரும். இவ்வளோ வேல்யூஸும் வரும். அதே மாதிரி அடுத்து 2, 1, 2, 2, 2, 3 and so on 2, 45.
அதே மாதிரி 3, 1, 4, 1, 45, 1, 45, 2, 45, 3 and so on, 45, 45 அப்படின்னு வரும். இதுதான் இந்த ஏ கிராஸ் ஏ அப்படிங்கிறது. இப்போ இதுக்கு இந்தாண்ட 1, 3 இருக்குல்ல, 1, 4, 1, 5ன்னு போய்கிட்டே இருக்கும். இங்கே 2, 1 இருக்குது, அடுத்து 3, 1, 4, 1, 5, 1 இந்த பக்கமும் கணக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வளவும் இப்போ நம்மளால் எழுத முடியாது, அதனால் ஷார்ட்டாக எழுதிட்டோம். இப்போது இதிலேருந்து தான் இந்த ஏ கிராஸ் ஏலேருந்து தான் நம்ம ரிலேஷன் எடுத்து எழுதிக்கிறோம். இதுக்குள்ளே இருக்கிற வேல்யூஸ் மட்டும் இருந்தால் தானே இது உறவாக இருக்கிற முடியும், புரியுதுங்களா? ஏன்னா இப்போ 6, 36 அப்படிங்கிறது இதுக்குள்ளே வந்துடும். அடுத்து 7, 49ங்கிறது வருமா? ஏன்னா நமக்கு தான் 45ஓட முடிஞ்சு போயிடுதுல்ல. அப்போது 7, 49ங்கிறது 6ல் இருந்துச்சுன்னா இது இந்த கணக்குக்கு உறவே இல்லைன்னு ஆகிடும். அதனால தான் நம்ம 6, 6ஓட இங்கே நிப்பாட்டியிருக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போது ரிலேஷன் கண்டுபிடிச்சாச்சு, ஏ கிராஸ் பி ஏவும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்த கேள்வி என்ன கேட்டுக்கிறாங்க? ஆரை வந்து ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுக. 1, 1 பார்த்துக்குங்க, இங்கே 1, 1 இருக்குது, இங்கேயும் 1, 1 இருக்குது, 2, 4 இருக்குது, இந்த இடத்துல 2, 4 வரும், 3, 4 அடுத்த வரியில் வரும், 4, அடுத்த வரியில் வரும், 5, அதுக்கு அடுத்த வரியில் வரும். எல்லா நம்பருமே உள்ளுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஆரை வந்து ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாகவும் எழுதியாச்சு. இப்போ அடுத்தது என்ன கேட்டுருக்குறாங்க? ஆரின் மதிப்பகம் வீச்சகம், அவ்வளோதான். ஆரின் மதிப்பகம், ஆரின் மதிப்பகம்னா என்ன? ஆரின் மதிப்பகம் ஈக்குவல் டு ஆறில் இருக்கிற இணை உறுப்புகளில் முதல் உறுப்பு எல்லாத்தையும் எடுத்து எழுதணும்னா அதுதான் அதோட மதிப்பகம். ஓகேங்களா? எடுத்து எழுதிடலாமா? என்னென்ன இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6. 1, 2, 3, 4, 5, 6. இதுதான் ஆரின் மதிப்பகம். அடுத்தது ஆரின் வீச்சகம். வீச்சகம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே தான், ஆறுக்குள்ளே இருக்கிற இணை உறுப்புகளில் இரண்டாவதாக இருக்கிற உறுப்பு என்னென்ன இருக்குது? 1, 4, 9, 16, 25, 36. இதுதான் ஆரின் வீச்சகம். ஸோ கேள்வியில் கேட்ட எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. That's all.